ஹலோ ஆல், 7 டேஸ்க்கு 7 டிஃப்ரெண்டான பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு என்னென்ன கொடுக்கலாம், அதுவும் அவங்க விரும்பி சாப்பிடக்கூடிய வகையில் என்னென்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்த உடனே பெரிய குழப்பம் என்னன்னா என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அப்படி கன்ஃபியூஸ் ஆகிற மாம் நீங்கள் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய மாம்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டே 1 வந்து ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லாருமே சாப்பிடக்கூடிய வகையில் வெண்பொங்கல் தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். இதை சாப்பிட்ட குழந்தைங்க நல்லாவே தூங்குவாங்க. டே 2 வந்து ப்ரக்கோலி இட்லி வந்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ப்ரக்கோலியை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக பாயில் பண்ணி அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அது கூட நம்ம தோசை மாவை மிக்ஸ் பண்ணி இட்லி வந்து சுட்டு அதுக்கு தக்காளி சட்னி வச்சு கொடுத்துருக்குறேன். மூணாவது நாள் வந்து நம்ம வந்து ஒரு இனிப்பு தோசை தான் இது. பனானா அப்புறம் நம்மக்கிட்ட வந்து என்ன கோதுமை மாவு, ராகி மாவு என்ன மாவு இருக்கோ அதை மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி சுட்டுட்டு அது மேலே கீயும் ஹனியும் வந்து நான் வந்து அப்ளை பண்ணி கொடுத்தேன். ஃபோர்த் டே வந்து கிச்சடி தான் பண்ணி கொடுத்தேன். இது வந்து நம்ம நார்மலாக ரவை உப்புமா செய்கிறதுலையே வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு கிச்சடி மாதிரி பண்ணி அதில் கொஞ்சம் நெய் விட்டு அவங்களுக்கு வந்து ஃபோர்த் டே கொடுத்தேன். ஃபிஃப்த் டே வந்து நட்ஸ் பவுட்ரும் ராகி மாவையும் தோசை மாவில் கலந்து இட்லி சுட்டு கொடுத்தேன். அப்புறம் சிக்ஸ்த் டே வந்து ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு தோசையும் சாம்பாரும் தான் வச்சு கொடுத்தேன். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சம் நெய் விட்டு கொடுத்தா. செவன்த்து டே வந்து இடியாப்பம் கொடுத்தேன். நார்மலாக இடியாப்பம் தேங்காய் பால் ஊற்றி குழந்தைங்க சாப்பிடுவாங்க. என் பையன் சாப்பிட மாட்டான், அதனால் நான் வந்து ஹனி வச்சு அவனுக்கு கொடுத்தேன். இதில் ஏதாவது ஒரு ஃபுட்டோட உங்களுக்கு ரெசிபி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட ஃபுல் வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன்.